அடுத்தடுத்த மூன்று இரட்டை இயல் எண்களினுடைய பெருக்கலை வகுக்கும் மிகப்பெரிய எண் என்ன? இங்க அடுத்தடுத்த மூன்று இரட்டை இயல் எண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த மூன்று இரட்டை இயல் எண்கள் அப்படிங்கிறதுனால நான் தொடர்ச்சியான மூன்று இரட்டை இயல் எண்களை எடுத்துக்கிறேன். முதல் எண்ணா 2ஐயும், அடுத்த எண்ணா 4ஐயும், அடுத்த எண்ணா 6ஐயும் எடுத்துக்கிறேன். இது தொடர்ச்சியான அடுத்தடுத்து வரக்கூடிய இரட்டைப்படை எண்கள். இது எல்லாத்தையும் பெருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நான் பெருக்க போகிறேன். 2 4 8, 8 6 48. ஸோ எனக்கு 48 கிடைக்கிது. இந்த 48ஐ வகுக்கக்கூடிய மிகப்பெரிய எண்ணை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. 2 48 வகுக்குமா? வகுக்கும். 4 வகுக்கும். 8 வகுக்கும். 16 வகுக்கும். இதில் எது மிகப்பெரிய எண்? 16. ஸோ இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.